ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து பேசுகிறேன், முத்து பிரகாஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினராக எம்பியாக பதவியேற்றிருக்கிறாரு. ஸோ வைகோ போன்ற தாமோ அன்பரசன் சாரி, சில எம்பிக்கள் இன்னையோட வந்து நேற்றையோட வந்து ரிட்டையர் ஆகியிருக்காங்க மாநிலங்களவை பதவியிலிருந்து. இதில் வைகோ அவர்களை பற்றி நம்ம சொன்னால், மாநிலங்களோட டைகர், அதாவது மாநிலங்களவை புலி என்று அழைக்கப்பட்டவர். முரசொலி மாறனால் கை காட்டு வளர்க்கப்பட்ட வைகோ பாராளுமன்றத்தில் பல உரைகளை ஆற்றியிருக்காரு. பல வாதங்களை நிகழ்த்துகிற வைகோ அவர்கள் ஓய்வு பெற்றிருக்காரு நேற்றிலிருந்து. கமல்ஹாசன் அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினர் இன்னைக்கு பதவியேற்றிருக்காரு. தமிழில் சல்மா, அதுக்கப்புறம் எஸ்ஆர் ராம் சிவலிங்கம், திமுக சார்பில் மொத்தம் 4 பேர் மொத்தம் பதவியேற்றிருக்காங்க. திமுக சார்பில் 3 பேர். கூட்டணி கொடுத்ததில் வந்து கமலஹாசன் அவர்கள் மக்கள் நீதி மய்யம் சார்பில் அவர் பதவியேற்றிருக்கார். ராமதாஸ் ஐயா அவர்கள் மகன் அன்புமணி ராமதாஸ் நேற்று ஓய்வு பெற்றிருக்கார். அவர் அட்டண்டன்ஸ் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. வைகோ அவர்கள் 60% மேலே, அவர் 20லேருந்து 29% அட்டண்டன்ஸ் இருக்குது மாநிலங்களவை உறுப்பினர் அட்டண்டன்ஸு. ஸோ இது போன்ற வைகோ போன்ற தலைவர்களுக்கு ஏன் மாநிலங்களவை எம்பி பதவி கொடுக்கலான்ட்டு சில பேர் எதிர்ப்பு குரல் வந்துச்சு திமுகவுக்கு எதிராக சில பேர். ஆனால் அது கூட்டணி பேச்சுவார்த்தையினால திமுக சார்பில் மக்கள் நீதி மய்யத்தை கொடுத்து கமலஹாசன் மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கார். ஸோ அவர் இன்னும் பல மொழிகள் வித்தகர். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் கிட்டத்தட்ட 6 மொழிகள் பேசக்கூடியவர் சரளமாக. இவர் பாராளுமன்றத்தில் என்னென்ன விவாதங்கள் செய்ய போகிறாருன்றது நம்ம பொறுமையாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். இவர் என்ன அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்த போகிறார் மாநிலங்களவையிலையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் Muthu Reports Muthu Prakash. Bye bye.